வள்ளலார் சிறு வயதிலேயே அகத்துறவு மேற்கொண்டாலும் புறத்துறவு கொள்ள முடியாமல் வாலிப வயதில் தவித்தார். வள்ளலார் குடும்பத்தினர் அவர் துறவு மேற்கொள்ள தடையாக இருந்தனர். காரணம், தாய், இரு சகோதரர்கள், அண்ணிகள், இரு சகோதரிகள், அவர்களின் குழந்தைகள் என அவருடன் அவர்களின் பாச வலை பின்னி பிணைந்திருந்தது. வள்ளலாரின் சகோதரர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சென்னையில் சிறப்புடன் வாழ்ந்தனர். இதேபோல கடைக்குட்டி வள்ளலாருக்கும் திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று குடும்பத்தினர் முடிவெடுத்தனர். எப்போதும் கோயில், குளம் என்றே கதியாக கிடப்பதால் குடும்பத்தை வெறுத்து துறவியாக போய்விடுவார் என்று பயந்து வள்ளலாருக்கு திருமணம் செய்து வைத்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று குடும்பத்தினர் நினைத்தனர். குடும்பத்தில் இருந்து விலக நினைத்தால் திருமணம் செய்து வைத்து திருமண பந்தத்தில் சிக்க வைக்கின்றனரே என்று மனம் வருந்தினார் வள்ளலார். தாயார், மனைவி என அடுத்தடுத்து நோய்வாய்ப்பட்டு காலமாயினர். அதன்பின் துறவு மேற்கொள்ள ஆயத்தமானார். அப்போது அண்ணன் குழந்தை ஒன்று வள்ளலாரிடம் மிகவும் பிரியமாக இருந்தது. அக்குழந்தையும் இறந்தது. ஏற்கனவே தாயார் இறந்த மனவேதனையில் வள்ளலார் இருந்தார். மேலும் மனவேதனையுற்றார். தாயும் தாரமும் குழந்தையும் புறத்துறவுக்கு தடை என்று நினைத்து கொண்டிருக்கையில் மூவரும் உயிரிழந்த பின்னர் ஒரு தடையும் இல்லை. இருந்தும் அவரால் துறவறம் மேற்கொள்ள முடியவில்லை. அது ஏன் என்று அவருக்கு தெரியவில்லை. தடை சொல்லி சொல்லி பழகிப் போனதால் தடையில்லாமல் போன போதும் துறவறம் மேற்கொள்ள முடியவில்லையே என என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்று புலம்புகிறார். தாய் தடை என்றேன், பின்னர் தாரம் தடை என்றேன், நான் சேய் தடை என்றேன், இந்த சிறு தடை எல்லாம் தீர்ந்தும் தோய்தடை சிறியேன் இன்னும் துறந்திலேன், என்னைத் தடுக்க ஏர்தடை யாதோ எந்தாய் என் செய்கேன் என் செய்கேன் என்று இறைவனிடம் புலம்புகிறார். எப்போதும் எளிமையாக இருப்பதையே விரும்பினார் வள்ளலார். சிறுவயது முதற்கொண்டே ஆடை மீது அக்கறை செலுத்தாமல் இருந்தார். தாயார் மறைவுக்கு பின்னர் அவர் ஈமகாரியங்கள் செய்துவிட்டு குளித்துவிட்டு கரையேறும் போது முக்காடு போட்டதாகவும் அதுவே நிரந்தரமாகி விட்டதாகவும் சொல்கிறார்கள். மனைவி இறந்த பின்னர் தான் முக்காடு போட்டுக் கொண்டார் என்றும் சொல்கிறார்கள். ஆண்கள் யாராவது தலையில் முக்காடு போட்டிருந்தால் பெண்டாட்டியை பறிகொடுத்தவன் போல தலையில் துண்டைப் போட்டிருக்கிறான் என்று கூறும் வழக்கம் இருக்கிறது. அதுபோலவே மனைவி இழந்த துக்கத்தில் முக்காடு போட்டவர் தன் வாழ்நாள் இறுதி வரை முக்காடு போட்டுக் கொண்டார். அதுவே ராமலிங்க அடிகளின் அடையாளமாகிவிட்டது என்றும் கூறுகின்றனர். தாயாரின் மறைவுக்குப் பின்னரே அவர் முக்காடிட்டிருக்கிறார் என்று அவரது பாடலே ஆதாரம். அருளுரு கொண்ட ஒரு வடிவு சிவ யோகி வடிவான நின்னரிய என்ற பாடல் அது. வள்ளலார் எப்போதும் முக்காடு போட்டிருப்பதால் அவரை பலரும் முக்காடு சாமி என்றே அழைத்தனர். சிலர் வள்ளலாரின் தலையில் ஞான ஒளிக்கீற்று இருந்ததாகவும் அதை மூடி மறைப்பதற்காக முக்காடு போட்டுக் கொண்டார் என்று கூறுகின்றனர். அதற்கு உதாரணமாக சில நிகழ்வுகளை சொல்கிறார்கள். வடலூர் சத்திய தர்மசாலையில் தினமும் வள்ளலாரின் அருளுரையைக் கேட்டு வந்த ஒருவருக்கு வள்ளலார் ஏன் முக்காடு போட்டிருக்கிறார் என்ற கேள்வி எழுந்தது. வள்ளலாரிடம் நேரடியாகக் கேட்க தயங்கிய அவர் ஒரு நாள் கூட்டம் முடிந்ததும் தன் மகனை விட்டு கேட்கலாம் என்று காத்திருந்தார். அதன்படியே கூட்டம் முடிந்ததும் தயங்கி தயங்கி நின்ற அவரை அழைத்த வள்ளலார், நான் ஏன் முக்காடு போட்டிருக்கிறேன் என்றுதானே கேட்க நினைக்கிறாய் என்று கேட்டார். தான் மனதில் நினைத்திருப்பதை அப்படியே சொன்னதும் வாயடைத்து போய்விட்டார். அடுத்து உன் கேள்விக்கு இதோ பதில் என்று தன் முக்காட்டை வள்ளலார் நீக்கியதும் ஒரே ஒளி வெள்ளம். அதை காண முடியாமல் அப்படியே மயங்கினார் அந்த நபர். அவரை எழுப்பி வள்ளலார் இதை பற்றி யாரிடமும் சொல்லாதே என்று கேட்டுக் கொண்டதாகவும் சொல்கிறார்கள். மேலும் ஒரு நாள் தர்மசாலைக்கு வெளியே வெயிலில் உட்கார்ந்திருந்தார் வள்ளலார். அப்போது வள்ளலாரின் தலையில் உச்சியில் இருந்து ஆகாயத்திலிருந்த சூரியன் வரைக்கும் அக்னி கம்பம் நீண்டிருந்ததைக் கண்டு மெய்சிலிர்த்துப் போனார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. வள்ளலாரின் தலையில் ஒளிக்கீற்று இருந்தது உண்மை என்பதை கிருபானந்த வாரியார் தனது சுயசரிதத்தில் வள்ளலார் ஏன் முக்காடு போட்டிருக்கிறார் என்பதற்கு விளக்கம் அளித்துள்ளார். சுயசரிதையில் அவர் வடலூரின் சத்தியஞானசபை திருப்பணி துவக்கத்தில் ஒரு நாள் சத்திய ஞானசபையின் அர்ச்சகர் சிவாச்சாரியாரின் இல்லத்துக்கு உணவு அருந்த சென்றிருந்தேன். பாலசுப்பிரமணிய சிவாச்சாரியார் நேர்மையானவர். வள்ளலாரின் சீடரான சபாபதி சிவாச்சாரியாரின் பேரன். அவரின் தாயார் நடையில் அமர்ந்திருந்தார். நான் அவரை வணங்கி அவர் அருகில் அமர்ந்தேன். அம்மா வணக்கம்.
தாங்கள் ராமலிங்க அடிகளாரை பார்த்திருக்கின்றீர்களா என்று ஆவலுடன் கேட்டேன். அவர் சிரித்த முகத்துடன், அப்போது எனக்கு 5.5 வயது. எங்கள் தாத்தா ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாரை காண சந்நிதானம் வள்ளலார் வருவார். என் தோள்களை பிடித்து குட்டிப்பெண்ணே குட்டிப்பெண்ணே என்று கூறி கொஞ்சி விளையாடுவார். அவரிடம் பச்சை கற்பூர வாசனை வரும். அவருடைய சிரத்தில் உள்ள முக்காடு விலகும்போது மின்னலைப் போன்ற ஞான ஒளி வீசும். அப்போது சந்நிதானம் தலையில் உள்ள முக்காட்டை இழுத்து மறைத்து கொள்வார் என்று சொன்னதாக வாரியார் தன் சுயசரிதையில் எழுதியுள்ளார். Thanks for watching.